இந்த டித்வா புயல் என்று ஒன்று வந்துச்சே ஆரம்பத்தில், ஒரு 2-3 கிழமைக்கு முன்னாடி வெள்ளத்தை சந்திச்சோமே, பேரழிவுகளை சந்திச்சோமே, மண் சரிவுகளை சந்திச்சோமே. கம்பள பிரதேசத்தில் எனக்கு தெரிந்த உறவுகள் 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட பொழுது அந்த சுனாமியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய காசிலிருந்து சொத்திலிருந்து கோடிக்கணக்காக கோடிக்கணக்கு தூக்கி கொடுத்தாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. அதே கம்பளையில் இந்த மண் சரிவு வந்து மண் சரிவுகள் ஏற்பட்டு ஏதோ இறைவனுடைய உதவியினால பொருளாதாரம் போச்சு, நகைக்கடை போச்சு, வீடு வாசல் போச்சு, எடுத்து போட்ட வாகனம் போச்சு, எல்லாமே மண்ணுக்குள்ள போச்சு. இப்ப எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? யாரோ உடுத்தின ஒரு சாரம் டீஷர்ட்டும் சேட்டையும் உடுத்திட்டு, யாரோ உடுத்தினது நிவாரண பொருள் வந்துச்சு, யாரோ உடுத்தின சாரம், யாரோ உடுத்தின டிஷர்ட், ஒரு ஜேசியையும் ஒரு சாரத்தையும் உடுத்திட்டு லைன்ல நிக்கிறாங்க. லைன்ல யாராவது நிவாரண பொருள் தர மாட்டாங்களா? நிவாரண பொருள் தர மாட்டாங்களா? ஒரு அரிசி பருப்பு கிடைக்காதா? அன்றைக்கு ஆக்கி சமைச்சு தின்னுறதுக்கு ஒரு தேயிலை சீனி கிடைக்காத ஒரு பிளேண்டி வச்சு குடிக்கிறதுக்கு? இப்படி அல்லாஹ் நாடினால் நமக்கு பொருளாதாரம் இருக்கு, காசு பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் எதற்கு அவன்கிட்ட கேட்கணும் நான் நீங்களும் பெருமை அடித்துக் கொண்டு இருக்க கூடாது. எல்லாம் இருக்கும், ஒரு நாள் அல்லாஹ் எல்லாத்தையும் உருவி போட்டுருவான். ரோட்டில் நிப்போம், ரோட்டில் நிப்போம், சோத்து பார்சலுக்கு நிப்போம். அல்லாஹ் நினைத்தால் கொண்டு வருவான். இறைவா, இந்த சோதனையிலிருந்து என்னை பாதுகாத்திருந்து பிரார்த்திக்க வேண்டிய பிரார்த்தனையுடைய கடமை இந்த பணக்காரனுக்கு, வசதி இருக்கிறவனுக்கு இருக்கு. அதை நம்ம புரிஞ்சு கொள்வது கிடையாது. எனக்கு எல்லாமே இருக்குன்னு இறைவனுடைய அந்த பக்கம் திசை திரும்பாம இந்த பிரார்த்தனையுடைய பெருமதி தெரியாம வாழுகிறார்கள். உழைச்சவன் தான் காசு பணம் இருக்குதா, உழைத்த காசை நம்முடைய சொத்தை ஹலாலாக செலவழிக்கக்கூடிய ஒரு எனக்கு ஒரு ஏற்பாடை மட்டும் தா இறைவா. எனக்கு சொத்தை தந்திருக்கிற, காசு பணத்தை தந்திருக்கிற, பொருளாதாரத்தை தந்திருக்கிற, எல்லா வசதி வாய்ப்பையும் தந்தா இறைவா, நீ தந்த இந்த பொருளாதாரத்தை காசு பணத்தை ஹலாலாக மட்டும் நான் செலவழிக்கணும். ஹராத்துல என்ன காசு போயிடக்கூடாது, ஒத்த பைசா ஹராத்துல போயிடக்கூடாது. ஹலாலாக செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவா நீ தா என்று அந்த பிரார்த்தனை புரியக்கூடிய இடத்துல இவன் இருக்கிறான்.
ஆனா கேட்டது கிடையாது. பெருமை அடித்தவர்கள். அவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது, சையதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன். அவர்கள் நரகத்தில் இழிந்தவர்களாக, கேவலப்பட்டவர்களாக நுழைவார்கள் என்பதனை ரசூலுல்லாஹ் அத்துஆ ஹுவல் இபாதா என்று சொல்லிவிட்டு இந்த குர்ஆன் வசனத்தை ஓதிச்சு காண்பிக்கிறாங்க. நீ துஆ கேட்கிறது, பிரார்த்திக்கிறது, அந்த பிரார்த்தனை ஒரு வணக்கம் அப்பா. உன்னோட காசு இருக்குதுன்றதுனால, உன்னோட வசதி வாய்ப்பு இருக்கிறதுனால அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்துடாத. நீ கேளு, உனக்கு இன்னும் தருவான். இருக்கிறத ரப்பு காப்பாத்த நீ கேளு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நீ பிரார்த்திப்பது அது ஒரு இபாதத். இப்ப விளங்குதா உறவுகளே, இந்த துவாவுடைய பிரார்த்தனையுடைய பெருமதி? இருக்கிறத பாதுகாக்கணும்டா தந்தவன்ட்ட நம்ம கேட்கணும். நம்ம பெத்தெடுத்த பிள்ளைகள் நம்முடைய வளர்ப்பில் இருக்கிறார்கள், அழகாக நம்மளோடு இருக்கிறார்கள். இறைவா, இறுதி வரைக்கும் அக்கீதாவோடு ஏகத்துவத்தோடு நான் வாழ்வது போல எனக்கும் அந்த பாக்கியத்தை தா, என் மனைவிக்கும் அந்த பாக்கியத்தை தா, என் பிள்ளைக்கும் அந்த பாக்கியத்தை தாண்டி என்றைக்காவது கேட்டிருக்கிறோமா? கேட்டிருக்கிறோமா? கேட்டது கிடையாது. நம்ம கண் மூடினால், நம் கண் மறைந்தால், நம்முடைய பிள்ளையுடைய நிலைப்பாடு, இறைவா நீ அவர்களை கொள்கையோடு பாதுகாத்திரண்டு கேட்க வேண்டிய இடத்தில் ஒரு தகப்பனாக, ஒரு பாப்பாவாக நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். இறைவனிடம்.